அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி வாழ்வில் செல்வ வளம் பெறுவதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி வெள்ளி வழிபாடு நினைத்த காரியங்களை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத அளவிற்கு பூர்த்தி பெறக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றலை சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகை இந்த ஆடி வெள்ளி வழிபாட்டால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்று தருவாருங்க. மேலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது இந்த ஆடி மாதம் வருகிறது. அப்படி இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் சூரியன் வலுவாக வீற்றிருக்கும் போது அம்மனை நினைத்து விரதமிருந்து வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் உங்கள் இல்லம் தேடி வரும், துன்பம் உங்கள் வாழ்வை விட்டு ஓடும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மட்டுமல்லாது ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகையை வழிபடும் போது கோடி நன்மை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உருவாகும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு பல வகையில நிறைந்து கிடைக்குங்க. செவ்வாய் வெள்ளி இரண்டு கிழமைகளும் உகந்த கிழமையாக இருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமைக்கு சற்று கூடுதல் சிறப்பு உண்டு. அப்படி வழிபடும் போது சக்தி உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மன தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கிடைக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் உளவியல் ரீதியாகவும் மன பக்குவத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் கிடைப்பதால் நினைத்த காரியத்தை நடத்தே தீர்ந்துவதற்கான யோகம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உருவாகும். மேலும் குறிப்பாக பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. இப்படி உங்களுடைய தேவைகளை கேட்டால் அவற்றை ரெட்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஆற்றலும் சக்தி பெற்றவருமாக இருக்கிறாருங்க அம்பிகை. எனவேதான் இந்த ஆடி வெள்ளி வழிபாட்டை சிறப்பான முறையில் மிதுனராசிக்காரர்கள் மேற்கொள்ளும் போது பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். என்றால் அம்பிகையின் சக்தி இருந்தால் மட்டும்தான் பல தீமைகளை அழிக்கிறதுக்கான யோகமுமே கிடைக்கும். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமாளுக்கு சக்தியை கொடுத்தவள் அம்பிகையாக பார்க்கப்படுகிறார். அதே வேளையில் சக்தி இல்லை என்றால் சிவனே இரு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அம்மனின் சக்தியை பெறுவதற்கு நிச்சயமாக இந்த ஆடிவெள்ளி வழிபாடு மிக பெரிய உறுதுணையாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட சக்தி சாந்த வடிவில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, பெரிய நாயகி, தையல் நாயகி என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. அதே அகங்கார வடிவில் மாரியம்மன், காளியம்மன், கண்ணாத்தாள் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். அதிலும் மிக உகந்த தினம் நிச்சயமாக வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி அம்மனின் வழிபாட்டை மேற்கொள்வதால் அஷ்டலட்சுமி என்று சொல்லக்கூடிய எட்டு லட்சுமிகளின் அருளும் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பணமழையில் நோக நனையக்கூடிய யோகமும் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வீட்டிலேயும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விளக்கேற்றி குங்குமம், சந்தனம், பூச்சூடிய குடம் வைத்து தேங்காய், வெற்றிலை பாக்கு, இனிப்பு பொருட்களை படைத்து நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் அஷ்டலட்சுமியின் அருள் நிறைந்து கிடைக்குங்க. தங்களுடைய வாழ்வில் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றிகரமாக செய்வதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.